யாராவது வாசிங்க, எடுத்தவங்க.
யோவான் யோவான்
யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்மளால் வாழ முடியாது, இனிமேல் எதுவும் செய்ய முடியாது, அவ்வளோதான், நம்ம போய் சேர வேண்டியதான் சொல்லி ஒரு காலத்தில் நான் நினைத்தேன். ஆனால் ஆண்டவர் என்ன சொன்னார்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ரெண் இருபத்தி ரெண்டு வருஷமாக ஆண்டவர் எனக்கு துணையாய் நின்று என்னை வழி நடத்தினார். அவர் மேல் நான் தாகமாக இருந்தேன். அவர் என் தாகத்தை தீர்த்தார். நம்மளை ஒவ்வொரு நாளும் என் தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையும் என்னை ஆசீர்வதித்தது. நான் எவ்வளோ காரியத்தில் நான் முன்னின்று என்னை எல்லாரும் பரிகசித்தார்கள், எல்லாரும் என்னை அசி எல்லாரும் என்னை கேலி கிண்டல் பண்ணினார்கள். ஆனால் என் தேவன் ஒருபோது என்னை கைவிடவே இல்லை. இன்மட்டுமா என்னை நடத்தின தேவன் இனியும் நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் என்ன செஞ்சார்? அந்த கல்வாரி சிலுவையில் இருக்கும்போது பதினேழு மணி நேரம் தண்ணீருக்காக தாகத்தோடு காத்திருந்தார். தண்ணீர் தண்ணீர் என்று தாகத்தோடு காத்திருந்தார். ஆனால் ஆண்டவருக்கு முன்னால் என்ன செஞ்சாங்க? தண்ணீர் கொடுக்கவே யாரும் முன் வரவே இல்லை. ஆனால் காடி கசந்த நீரை கொடுத்தார்கள். நாமெல்லாம் கசந்த மாறாக மாற வேண்டும். நம் வாழ்க்கையில எவ்வளோ கசப்புகள் இருந்தாலும் ஆண்டவர் எல்லாம் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கையிலே கசப்பு, அநேக கசப்புகள், மற்றவர்களை பா மற்றவர்கள் நம்மளை பார்க்கும்போது கசப்பு ஏற்படுகிறது. இவங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டாங்களே நம்மளேன்னு சொல்லி ஒரு கசப்பு, மனதில் ஒரு பாரம். ஆனால் ஆண்டவர் தாகத்தோடு பார்க்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் தாகம் எப்படி இருக்கும் என்று நாம் சொல்லுகிறோம். அவர் அவரை மேல் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனத்தை சொல் படிப்போம். உடனே அவன் என்ன செஞ்சான்? ஓடி போய் ஒரு கா க கசந்த நீரை காடியை எடுத்து அவன் என்ன செஞ்சான்?
உடனே அவர்களில் ஒருவன் ஓடி கடற்காளானை எடுத்து காடியில் தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவனுக்கு குடிக்கக் கொடுத்தான்.
தேவன் கடற்கான்னு குடிக்க கொடுத்தான். ஆனால் நம்ம கசப்பு கொஞ்சோண்டு கசப்பாக இருந்தால் கூட, ஒரு பாவக்க கசப்பாக இருந்தால் கூட நம்ம சாப்பிட மாட்டோம். ஏன்னா அது கசக்குது, வேண்டாம், இந்த கசப்பான வாழ்க்கை வேண்டான்னு சொல்லி எவ்வளோ நம்ம கசப்பாக இருக்குது. ஆனால் தேவன் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? மருதுரமாக மாற்றி கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் என்ன செஞ்சார்? அந்த செங்கடலை கடக்கும் போது ஜனங்கள் என்ன செஞ்சாங்க? மாறாவின் நீரை எடுத்து குடிக்கும் போது என்ன செஞ்சிச்சு? கசப்பா இருந்தது. எல்லாரும் முறுமுறுத்துனாங்க. ஆண்டவர் செய்த அதிசயத்தை அவர்கள் காணவே இல்லை. ஏன்? ஆண்டவர் அற்புதத்தை செய்ய தேவனா இருக்கிறார். அந்த மரத்தை வெட்டி போட்டு அவர்கள் என்ன செஞ்சார்கள்? அந்த கசப்பை வந்து ஆண்டவர் என்ன செஞ்சாரு? மதுரமாய் மாற்ற வல்லவராய் இருந்தார். மதுரத்தை நான் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் மதுரமாய் இருக்கிறோம். ஆண்டவர் சொன்னாரு, ஒவ்வொரு நாளும் நம்ம ஆத்துமா வாழ்வதை போல நம் தேவனிடத்துல நம்ம வாழ வேண்டும். ஒவ்வொரு அதிகாலமும் நாம் தாகமா இருக்க வேண்டும். எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சகோதரி இப்பதான் வந்து ஒரு மூணு மாசம் தான் எங்க வீட்டுல கொடுத்துன்னு இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? இந்துல இருந்து வந்தவங்க.
இந்த இடத்த விட்டு அவங்க அக்கா என்ன செஞ்சாங்க, திருவள்ளூர் கொண்டு போகணும்னு சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, வேண்டாம், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், ஏன்னா என்னுடைய ஆத்மா தாகம் அவங்க மேல் பற்றி கொண்டிருக்கிறது. ஆண்டவர் அவர்களும் கிறிஸ்துவுக்குள்ள வருகிறேன் என்று சொல்லி நான் அந்த இடத்துல இருக்க மாட்டேன், நான் இங்கே தான் வந்து இருப்பேன், நான் ஆண்டவருக்குள்ள போவேன்னு சொல்லி அவர்கள் விசுவாசத்தோடு தாகத்தோடு வருகிறார்கள் ஒவ்வொருவரும். என்னுடைய வீடு ஹவுஸ் ஓனர் கூட, நீங்கள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போகாதீங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கணும், நீங்கள் உங்கள் பென்ஷன் வந்தால் கூட இங்கே தான் இருக்கணும். ஏன்னா அவர்கள் தாகம், அவர்கள் என் மேல் வைத்த தாகம்.
பாக்கியா லட்சுமி லட்சுமி கூட போவாங்க.
ஆனால் ஆண்டவர் மேல் வைத்த தாகம்
லட்சுமி
லட்சுமி சிஸ்டர் கூட இந்த இடத்த விட்டு போகாதீங்க சிஸ்டர், என்னை விட்டு நீங்கள் போகாதீங்க, என் கூடயே இருங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ தாகம், ஆத்தும தாகம் ஒவ்வொரு.
அம்மா, எல்லாரும் சொல்றோம்மா, சபையார் அத்தனை பேரும் சொல்றோம்மா, என்ன நீங்க?
ஆனால் கர்த்தர் மேல் நம்ம தாகமாக இருக்கும்போது நான் ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிப்பேன், ஆண்டவருக்கு இன்னைக்கு என்ன வேணும் எனக்கு கேட்கும்போது ஆண்டவர் எனக்கு கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் எனக்கு கொடுக்கிறவர் இருக்கிறார். நான் இது வரைக்கும் கடன் வாங்கினது இல்லை, ஒரு தண்டல் வாங்கினது இல்லை, ஒருத்தவங்ககிட்ட போய் என் பிரச்சனையை சொல்லுவேன், ஆனால் அவர்கள் கொடுப்பார்கள் என்று நான் என் எதிர்க்கு பார்க்கவே இல்லை. ஆண்டவர் மேல் நான் தாகமாக இருந்தேன். நான் என்ன நினைக்கிறேனோ தேவன் எனக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். சங்கீதம் அறுபத்தி மூணு ஒன்று வாசிப்போம். தேவன் நீர் என்னுடைய தேவன் அதிகாலமே நம்ம என்ன செய்யறோம்?
அறுபத்தி
தேவனே, தேவனே, நீர் என்னுடைய நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன்.
அறுபத்தி அறுபத்தி மூணு ஒன்று.
வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது.
வாஞ்சிக்கிறதா?
என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
ஆ தேவன் என் மேல் அதிகாலமே நம்ம தேடுகிறோம். ஆண்டவர் என்ன செய்யறோம்? அதிகாலமே தேடுகிறவர் என்னை கண்டடைவான் என்ற வார்த்தை கொடுக்கப்படுறது. ஆண்டவரை நம்ம தேடும் போது எல்லாமே கிடைக்குங்க. நிஜமாவே நான் எவ்வளவோ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிறேன். நான் இது வேணும்னு நினைக்கும் போது நம்ம கட்டாயமா ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க. ஆண்டவர் நோக்கி நீங்க படுக்கும் போதும் சரி, எழுந்திருக்கும் போதும் சரி, நீங்க வேலை செய்யும் போதும் சரி, அவர் மேல் நாம தாகமா இருந்தால் எல்லாவற்றையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். சரீர பிரகாரமாக இரண்டு நாளா என்னால் எந்திரிக்கவே முடியல. நடு முதுகு பயங்கர ஸ்பைனல் கார்டு வலி. அழுக ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவரே என்னால் முடியல, நான் என்ன பண்ண போறேன் எனக்கே தெரியல ஆண்டவரேன்னு சொல்லிட்டேன். ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லை, எனக்கு நீர் மாத்திரம் நான் சொல்லிட்டேன். நீங்க சொன்னீங்கப்பா, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு செய்வேன் என்று சொன்னீங்க. ஆண்டவரே நான் தாகமா இருக்கிறேன்ப்பா, நான் தாகமா வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா எனக்குன்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல போய் நான் தாகத்தோடு இருந்தேன். ஆண்டவர் என்னை என் தாகத்தை தீர்த்தார், என் ப வலியை போக்கினார். எனக்கு இப்போ கூட பலவீனம் இருக்குது, நான் எப்படி பேசுவேன் என்று அறியேன். ஆனால் ஆண்டவர் என்னை பேச வைக்க கிருபைக்காக நான் நன்றி. அதே போல கடைசியாக ஒரு வார்த்தை வாசிப்போம்.
அல்லேலூயா.
யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனத்தை.
இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவர்கள் ஒரு காலமும் பசி அடையாமல் என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் தாகம் அடைய மாட்டான்.
ஆமென்.
ஜீவ அப்பம் நானே, அவர் தான் அப்பம் நம்மளுக்கு ஜீவ அப்பமா அவர் தகப்பனாய் இருந்து எல்லாவற்றுக்கும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நம்ம கேட்கறதுக்கு மேலான அவர் செய்வார்.
ஆமென்.
நம்ம ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டுக்காரர் குடிகாரரா இருக்கிறாரா, ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே இவரை மாற்றம், இவரை கொண்டு வாரோம், சபைக்கு கொண்டு வாரோம், நீ தான்ப்பா இவருக்கு உதவி செய்யணும், எங்களால் ஒன்றுமல்லப்பா, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம், ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் நம்ம எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்கும்போது தான் ஆண்டவர் அந்த தாகத்தை நம்ம தீர்க்க வல்லவராக இருக்கிறார். என் கணவர்லாம் ஹிந்துஸாக இருந்தாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க, ஞானஸ்நானம் எடுத்தாங்க, தேவனுக்குள்ள ஊழியக்காரராக இருந்தாங்க, பின்மாறி போயிட்டாங்க. இருபது வருஷம் கழிச்சு பின்மாறி போயிட்டார். ஆனால் ஆண்டவர் பின்மாறி போனாலும் ஆண்டவர் விடலை. அவர் ஒரு ஒரு ஊழியக்காரர் இருந்து அந்த இடத்துல ஊழியம் செய்து அவர் மரித்து போனார். ஆனால் இருந்தாலும் என் தேவன் நம்மை தாகத்தோடு நான் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது அவர் பார்க்க வல்லவராக இருக்கார்.
ஆமென்.
ஜீவ அப்பம் நானே என்று சொன்ன தேவன் நம்மளுக்கு அப்பமா இருந்து எல்லாவற்றையும் பார்க்கிற வல்லவராக இருக்கார். இயேசு எடுத்திருக்காங்க.
ஆமென். கரங்களை உற்சாகமா தட்டலாமா? பாத்தீங்களா எவ்வளவு அருமையா ஆண்டி அவங்களுடைய தாகத்தை தான் இங்க வெளிப்படுத்திருக்கிறாங்க. கரெக்டா பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை, தாகமா இருக்கிறேன். இந்த எவ்வளவு அதை வந்து தன்னுடைய ஃபீல் பண்ணி சொல்றாங்க பாருங்க. அதுதான் இங்க வந்து அந்த அந்த ஃபீலிங் தான் தேவை. எத்தனை பேருக்கு ஃபீலிங் வேணும்? சிலுவை பாடுகளை ஃபீலிங்கோட சொல்லணும். That is not a format. அது வந்து ஒரு ஃபார்முலா போல இன்னைக்கு துக்கப்படணும், அடுத்த நாள் இது பண்ணணும் அப்படிலாம் இல்லை. எவ்ரிடே அது ஃபீலிங். அவங்க வந்து அனுபவிக்கிறாங்க பாருங்க. இத்தனை வருஷம் தன்னுடைய கணவர் இல்லைன்னா கூட அவருடைய அவங்களுடைய தாகம் யார் மேல இருக்கு? கிறிஸ்து மீது. ஹல்லேலூயா. மத்த எல்லாமே இந்த பாருங்க, ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுங்க, உறவுகள் என்பது ஒரு கசப்பு, உலகம் என்பது ஒரு கசப்பு, பாவம் என்பது ஒரு கசப்பு. அதை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும்? துப்பிக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம ஏத்துக்கிடவே கூடாது. உண்மையான பாசத்தை யா எங்கிருந்து கிடைக்கும்? அதாவது மாறா என்ன சொன்னீங்களே, அந்த இனிப்பான தண்ணீர் எதுல இருக்கு? அவருடைய வார்த்தை. அல்லேலூயா. அது நமக்கு கிடைக்க கிடைச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அதனாலதான் இங்க வந்த நீங்க எல்லாருமே பாக்கியவான்கள். எத்தனை பேர் நீங்க ஃபீல் பண்றீங்க? அது கிடைச்சிக்கிட்டே இருக்குது உங்களுக்குள்ள. அது இருக்க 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 நீங்க என்ன பண்ணி கசப்பு பண்ணி, இந்த இந்த உலகத்துல இருக்கிற தாகம்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தாகம் என் கர்த்தரின் மீது. ஆமென். அல்லேலூயா.